எப்படி நிக்குது பாருங்க, எப்படி கம்பீரமா நிக்குது பாத்தீங்களா?
அப்படி நிக்க வச்சு அழகுண்ணே.
எப்பயுமே எந்த மாட்டுல இப்படி இருக்கோ அந்த மாடு கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாது ஆகாது.
அப்படி இருக்கணும் மாட்டலண்ணே. குணத்துக்கு அப்படியே நிக்குது, ஒண்ணும் இல்லையே, ஒரு தொந்தரவு இல்லையா.
அதெல்லாம் குழந்த மாதிரி கிராஸ் மாடு, நல்ல ஃபேட்டஸ் வரும்.
இந்த டைம் உள்ளது எல்லாமே குணத்துக்கு தங்கமாலாம் இருக்கு.
என்னைக்கும் நம்ம பண்ணையில தங்க மாடு தான் இருக்கும், உதைக்காது எந்த மாடுங்களும்.
பார்த்தா வாங்குவீங்கண்ணே.
ஆமா, 18 லிட்டர் கறவை வரும். 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. மடி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வேணான்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி கிராமத்துல பேசுகிறோம். வாரந்தோறும் நம்ம பண்ணையில் இருக்க மாட்டு வரவு வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம பண்ணையில் top quality Jersey plus HF all black எல்லாமே இருக்கு. அதோட வரிசைகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தவங்க ஃபோன் நம்மளால எடுக்க முடியல. அப்படி யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். எடுக்க முடியலன்னா எல்லாருமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிட்டன் உடனே கால் பண்ணிடுவேன். இப்போ நம்ம பண்ணையில் இருக்க ஒவ்வொரு மாடுகளோட டீட்டெயிலும் தெளிவாக பார்க்கலாம். இது வந்து நம்ம பண்ணையிலே ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு, நல்ல சைனிங்கு, நல்ல சுழி சுத்தம், பல் வந்து அரைக்கடையாக இருக்குது, ரெண்டாணித்துக்கு சனையாக இருக்குது. இன்னும் கண்ணினா 10 to 15 நாள் டைம் பிடிக்கும். மடி வரிசையை பார்த்தீங்களா?
ஜம்முன்னு இருக்குண்ணே.
மாடுனா இதுதான் மாடு. சும்மா ஏதோ ஒரு மாடு வாங்கி மாடுன்றதோட இந்த மாடு கறக்குன்னா கறக்கும், 100% ஃபெயிலியர் ஆகாது. பாருங்க முதுகு பாருங்க, ஒன்றரை அங்கால முதுகு, ரெட்டை முதுகு மாடு, தெளிவான மாடு, நல்ல சைனிங், நீட்ட போக்கு, நல்ல கொம்பு ஜாடை. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி பிளஸ் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. மடி ஃபுல்லா நேரம் போட்டோம் பாருங்க, பின்னுக்கெல்லாம் பாருங்க, இன்னும் மடி நல்ல ஜோரனே எடுத்துதான் வைக்கும். தெளிவான மாடு, சென மாடு, சென மாடு, நிறமாத செனை, நல்ல சைனிங்கு, உடம்பு என்ன உடம்பு, டாப் குவாலிட்டி மாடு, ஹெவி சைஸு, 22 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு.
கண்ணுட்டி போட்டோ இல்லையா? நரசன
சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடையா இருக்குது, நல்ல ஹெவி சைஸ் போன் வெயிட் மாடு. இந்த மாடுலாம் கால்சியம் பற்றாக்குறை வராது. பண்ணையாளர்களுக்கோ இல்லை ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு மாடு வாங்கி வச்சு வளர்த்துனாங்கனாலும் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாடு. ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமா இருக்குது. குணத்துக்கு நல்லா மிஷின் போட்டும் பீச்சுக்கலாம், கை கறவைக்கும் பீச்சுக்கலாம். நல்லா பாருங்க, நீங்களே இழுக்க இல்லையான்னு பாருங்க, எவ்வளவு தூரம் கேப் இருக்கு, ஜம்முன்னு இருக்குது.
காம்பு இடைவெளி இருக்கா? ஜம்முன்னு இருக்குல்ல.
பால் தர பாருங்க, காம்பு எல்லாமே பூக்காம்பு, நல்லா தெளிவான மாடு. ஜெர்சியில நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனது. ரெண்டாம் நீத்து 22 லிட்டர் கறவை. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ரெண்டாம் நீத்துக்கு HF cross மாடு, பிளாக் அண்ட் ஒயிட் கிடேரி கண்ணுன்னு இருக்குது. சுழி சுத்தமான மாடு. எப்படி தண்ணிக்கு இழுத்துட்டு போகுது மட்டும் பாருங்க. நம்ம கிட்ட இருக்க மாடு என்னைக்குமே இப்படிதான் இருக்கும். மடி நிறம் பாருங்க, பால் தாரையை பாருங்க, கண்ணு போட்டுருச்சு, சீம்பாலோட இருக்குது.
இப்படி இருக்கணும்னா
இப்படி இருக்கணும் மாடுனா. 22 லிட்டர் கறவை வரும். குணத்துக்கு நல்ல குணம் பாருங்க. நான் ஆப்போசிட் சைட்ல கை வச்சுட்டு இருக்கிறேன்.
தங்கமாலாம் இருக்குது.
கண்ணுக்குட்டியே எல்லாம் கை வச்சுட்டு இருக்கேன். கண்ணுக்குட்டி எங்க செட்டில் இருக்கு. தீனி தண்ணிக்கு அப்படி இருக்கும் மாடு. பாருங்க, காமிங்க. நம்ம கிட்ட இருக்கிற மாடு என்னைக்குமே தீனி தண்ணிக்கு ஃபெயிலியர் ஆகாதுன்னு அதுதான் நான் சொல்ற விஷயம். மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நேத்து பல்லு அரை கடையா இருக்குது. இன்னைக்குதான் கண்ணு போட்டிருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் HF கிடாரி கண்ணு போட்டுது. கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாகுது. 22 லிட்டர் கறவை வரும். இந்த மடியில பார்த்தா 25 சொன்னா கூட தான் நம்புவாங்க. நம்ம பொய் சொல்லி விற்கிறது இல்லை, வாங்குறது இல்லை. நம்ம கிட்ட என்னைக்கு வார்த்தை சுத்தமா இருக்கும், பொருள் தரமா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது?
மேய்ச்சலுக்குலாம் அருமையா இருக்கும். அதையும் பாக்குறீங்களா? உங்களுக்கு காட்டுறேன் அதையும். ஏன் பொய் சொல்லுவான்னு
ஓ, இதுல மேய விட்டு செக் பண்ணிக்கலாமா?
எல்லாம் பாருங்க. அருமையா மேயக்கூடிய மாடு. வெடுக்குன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்ணு போட்டிருக்குது. அதனால வந்து நம்ம மேந்தினி எதுவும் மாட்டுக்கு புல் பண்ணல. எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்க. என்ன கிடாரி கண்ணு, ரெண்டு முதலீடு வாங்கினா ரெண்டு லாபம் உண்டு. ஒரு HF cross மாடு இருக்கு. அது இல்லாமல் இந்த மாதிரி நல்ல கறவை வர மாட்டுல பொட்டக்கண்ணு எடுத்து வளர்த்தனோம்னா அந்த கண்ணுக்குட்டி நல்ல கறவை கொடுக்கும். நல்ல தெளிவான மாடு, ஹெவி போன் சைஸ், ரெட்டை முதுகு மாடு. இதெல்லாம் நல்ல வால் தோல், உடம்பு சைனிங்கு, மினுமினுப்பு, கொம்பு எல்லாமே பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் அந்த மாட்டுல. எந்த தப்புமே இருக்காது.
இது நல்ல மாடுண்ணா, ஒரு தொந்தரவு இல்லை.
எந்த தொந்தரவுல சுழி சுத்தம் பக்காவா இருக்கும். வெயிலுக்கும் தாங்கும்.
20 லிட்டர்
பண்ணைக்கும் வளர்த்திக்கலாம், விவசாயிகளும் எடுத்து வளர்த்தலாம்.
20 லிட்டர் தாண்டும் கண்டிப்பா.
ஆமா, இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ல ஒரு பிஸ்கெட் சந்தன பிள்ளை வெள்ளை கலந்த மாடு. எப்படி நிக்குது பாருங்க.
அப்படி நிக்க வச்சு அழகுண்ணே, பாக்க அழகா இருக்க.
எப்படி கம்பீரமா நிக்குது பாத்தீங்களா?
போய் போய் போய்.
காலக்கண்ணு போட்டிருக்காங்க.
எத்தனை நாள் ஆச்சு கண்டு போட்டு?
இன்று காலையில தான் போட்டுச்சுங்க. சீம்பால் மாடு, சீம்பாலோட இருக்குது. மடியில பால் மடியில கட்டி வச்சு காமிக்கல, சீம்பாலோட இருக்கு. சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, 17 லிட்டர் கறவை கறந்த மாடு.
குணத்துக்கு எப்படி இருக்கு
குணத்துக்குலாம் அருமையா இருக்கும். காட்டு மேய்ச்சல் மாடு.
இது? அப்போ ஆனா பார்க்க பயமா இருந்த மாதிரி இருக்கு.
குணத்தையும் காட்டுட்டுங்களா? இங்க பாருங்க,
ஆமா, ஒரு தொந்தரவு இல்லைண்ணே.
உட்காந்துக்கலாம் பெரிய ஒரு தொந்தரவு இல்லை. பால் தரை பாருங்க, நல்ல மாடு. அதே குழந்தையாட்டம் தடவி கொடுத்தோம்னா
இந்த டைம் உள்ளது எல்லாமே குணத்துக்கு தங்கமாலாம் இருக்கு.
என்னைக்கும் நம்ம பண்ணையில தங்க மாடு தான் இருக்கும். உதைக்காது எந்த மாடுங்களும்.
பார்த்தா வாங்குவீங்க. ஏன்னா
ஆமா, ஏன்னா வாங்கிட்டு போறவங்களும் நல்லா இருக்கணும் இல்லைங்க. உதைக்கிற மாடு கொடுத்தா ஏதோ நாய் போயிட்டா ரொம்ப. இந்த மாட்டோட டீட்டெயில் தெளிவா சொல்றீங்க. ரெண்டா நேத்து மாடு, இன்னைக்கு காலையில காலக்கண்ணு இருக்குது. 17 லிட்டரு பால், சீம்பால் வந்து 8 லிட்டரு சீம்பால் பீசியாச்சு. மாடு தெளிவான மாடு, வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கும். டாப் குவாலிட்டி. HFல கிராஸ் ஆன மாடு. அதாவது இந்த மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு. பிளாக் அண்ட் ஒயிட் ப்ரௌனு மாடு. சுழி சுத்தமான மாடு. பல்லு 6 பல்லு, ரெண்டா நேத்துக்கு சனையா இருக்குது. நல்ல மடி பாயிண்ட், மடி ஓட்டி காட்டுற பாருங்க. 18 லிட்டரு கறவை வரும். தெளிவான மாடு. மாடுனா இந்த மாடு நம்மகிட்ட 15ல இருந்து 25 லிட்டர் கறவை வரைக்கும் கிடைக்கும். Jersey, Jersey cross, HF, HF cross, Gir cross, Sahiwal.
அமௌண்ட்னாலும் எந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 60 ரூபாயில இருந்து கிடைக்கும். 60 ரூபாய்க்கு கம்மியிலேயும் பண்ணையில இருக்கும்.
அது கறவை கம்மியாக வரும். நம்மகிட்ட 60,000த்துல 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு கிடைக்கும். 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்கும். அதுக்கு மேலே பட்ஜெட்ல இருக்காது, ஹெவி பட்ஜெட் சைஸ்ல. மடி பாயிண்ட் பாருங்க, தெளிவான மாடு, நல்ல மாடு.
நீ எவ்வளோ நாள் இருக்கு கண்ணு போடாக்கி?
இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் ஆகும். நல்ல காம்பு வரிசை,
இது என்ன மடி என்னாச்சு? மடியில சொல்லுவாங்களா ரெட்டை மடி அதுன்னு?
நல்ல மடி, நல்ல வரியம்பு, கருங்காம்பு, நல்ல கேப் இருக்குது, இடைவெளிக்கு நல்ல கேப் இருக்குது, நல்ல கறக்க பிடிக்கும், நல்லா இருக்கும். நல்ல பால் நிரம்பு பாருங்க, நல்ல தெளிவான மாடு. ஒரு 17 லிட்டருக்கு பஞ்சம் இருக்காது இந்த மாட்டுல. நல்ல கறவை வரும். கொம்பு பாருங்க, முக லட்சணத்தை பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, நல்ல கொம்பு ஜாடை. இந்தா நல்ல அழகான கொம்பு. HFல நல்ல கிராஸ் மாடு.
வெயிலுக்கு ஒன்றும் செய்யலையே. வெயிலுக்கு
வெயிலுக்குலாம் அருமையா இருக்கும். வெயிலுக்குலாம் இது கிராஸ் டைப் மாடு என்னைக்குமே வெயிலுக்கு தாங்குனாச்சு. இன்னும் HF வந்து ஒரு 40% இல்லை ஒரு 35% இருக்கும். மீதி வந்து ஜெர்சி தான் மிக்ஸ் ஆயிருக்குது. அதனால வெயிலுக்கு தொந்தரவு பண்ணாது இந்த மாடு. ரெண்டாம் நீத்து மாடு, 6 பல்லு, 17 லிட்டர் கறவை, சுழி சுத்தமான மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க எப்படி தண்ணி இழுத்துட்டு போகுது பாருங்க. நம்ம மாடு என்னைக்கும் சொல்றேன், தண்ணி தீனிக்கு ஃபெயிலியர் ஆகுது. என்னடா திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மாடும் உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிள், லைவ் டெமோ காமிக்கிறேன். இது வந்து ஜெர்சி பிளஸ் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, சுழி சுத்தமான மாடு, 17 லிட்டர் கறவை வரும். நல்ல காம்பு வரிசை, கொம்பு பாருங்க, நாட்டு கிராஸ்குள்ள ஒரு கொம்பு விழுந்துருக்குது.
ரொம்ப அழகு.
பால் நல்ல ஃபேட்டஸ்னஸ். இந்த மாடு பாலில் வந்து சூப்பரா இருக்கும். கறக்க பிடிக்கும், தெம்பா இருக்கும் மாடு. அதே மாதிரி இந்த மாடு எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும், வெயிலுக்கு தாங்கும். குழந்தை பாலுக்கு வாங்குறவங்க கூட இந்த மாடு வாங்கிக்கலாம். இன்னும் மடி நல்லா நிறக்க எடுத்து வைக்கும். சுத்த செவலையில நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, ஜெர்சி கிராஸ் மாடு. அப்படியே தங்க தேராட்டம் நடக்குது பாருங்க. சேலைன்னா இதுதான் சேலை, மாடுனா மாடு. முக லட்சணத்தை பாருங்க. நம்ம கிட்ட நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனதுல 4 மாடு இருக்குது ஜெர்சியில.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் வந்து 17 லிட்டர் சொல்றேன், 5 லிட்டர் கறவை குத்துறவாதான். தண்ணி திணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். நடையில பாருங்க எப்படி, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, தண்ணிக்கு தான் இழுத்துட்டு போகுது பாருங்க.
ஹோய் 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 ஹோய், தண்ணிக்கு தானே.
ரெண்டாம் நீத்து மாடு.
ரெண்டாம் ஈத்து வாங்கினா நமக்கு என்ன லாபம்? எல்லாம் ரெண்டாம்
அதாவது தலையீத்து மாடு வந்து நம்ம பண்ணையில எதனால அதிகம் காமிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, தலையீத்து மாடு வந்து கறவைக்கு உத்தரவாதம் கிடையாது. நம்ம நேரத்துக்கு ஒரு மாடு கறக்கும், ஒரு மாடு கறக்காம போயிடும். அடுத்த ஈத்துக்கு தான் எதிர்பார்க்கலாம். அதனால் ரெண்டாம் நீத்து தான் வாங்கும் போது கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்துட்றோம். மாடு தெளிவா இருக்கும், குணமரத்தை பார்த்து செக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருந்துடலாம். வாங்கும் போதே அன்னைக்கே லாபம் அடையலாம். தலையீத்து வாங்கினா அடுத்த கண்ணுக்கு தான் லாபம் அடைய முடியும்.
உங்களுக்கு.
அதே மாதிரி தலையீத்து மாடு வாங்கினீங்கன்னா உதைக்கும், எல்லாமே பண்ணும், மடிக்கொச்சம் இருக்கும். ரெண்டாம் ஈத்தும் போது அது ஒரு ஈத்து கறந்த மாடு போது மடிக்கொச்சம் இருக்காது, கொஞ்சம் கறக்க பிடிக்கும், நல்லா இருக்கும்னு வைங்களேன். வேற ஒன்றும் கிடையாது. பிரீட் மாடு, அதாவது ஒரு ஜாதி மாடுன்னு சொல்லலாம். செவலை வெள்ளை, நல்ல மடி வரிசை, நல்ல காம்பு வரிசை, தெளிவான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து ஜெர்சி ரகம் தான் பாருங்க. சுழி வந்து ராஜா சுழி பர்ஃபெக்டா இருக்குது. முதுகு நல்ல முதுகு, நல்ல வால் தோரணை, நல்ல தலைஜாடை, நல்ல முகமைப்பு. காம்பு காட்டுங்க, நல்ல காம்பு கட்டு, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே பால் தாரை பாருங்க. சின்ன மாடு தான். 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம், அதிகம்லாம் சொல்ல முடியாது. 5 லிட்டர் கறவை வரும். மாடு தெளிவான மாடு, செவல வெள்ளை, டாப் குவாலிட்டி. தண்ணி திணிங்க அப்படி இருக்கும். காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடு இது.
இரண்டாம் ஈத்து கடை முளப்பு, 15 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் தரேன், அதிகம் சொல்லலை. தெளிவான மாடு, நல்ல காம்பு, ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அப்படி பைப்பாட்ட பால் வரும். பூக்காம்பு ரகத்துல நடையில வரும் பாருங்க, எப்படி தங்குற அதை மட்டும் நடக்கும் பாருங்க.
நல்லா இருக்குண்ணா நடக்க ஜம்முன்னு. மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும் பாருங்க ஜம்முட்டு.
மேய்ச்சலுக்குலாம் சூப்பரா இருக்கும். நல்லா வீட்டுக்கு அடக்கமான மாடு.
ம்.
என் மாடுங்க தண்ணி தீனி ஃபெயிலியர் ஆகாது. அது மட்டும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் சொல்றேன்.
இல்லை வெளியே சில இடத்துல வாங்குறது தண்ணி தண்ணி ஃபெயிலியர் ஆயிருமோ? குடிக்காதோ? அப்படி வாய்ப்பு இருக்கோ?
அதெல்லாம் எவ்வளவோ நடந்திருக்கு, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். என் மாடு ஃபெயிலியர் ஆகாது. கொம்பு மீச கொம்பு.
என்ன கொம்பு?
கொம்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீசை ஏற்றம் இப்படிதான், இப்படி ஒரு டைரக்ஷன், இப்படி ஒரு டைரக்ஷன் இருக்கும்.
ஓ, அதனால மீச கொம்புண்ணே. காட்டுங்க முகத்தை காமிக்க. இல்லை
இது பேர் வந்து மீச கொம்பு. நல்ல தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, நல்ல ஷைனிங் தோல், நைஸ் தோல், நல்ல கறவை வரும் இந்த மாடு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்க தான். கறவையும் நல்லா கறக்கூடிய மாடு. 18 லிட்டர் கறவை சொல்றேன், 16 லிட்டர் கறவை கொத்துருவாங்க. பாருங்க குணத்தை பாருங்க, அப்படியே பால் தரை பாருங்க, அப்படியே எந்த அளவுக்கு இருக்குது. எப்பயுமே எந்த மாட்டுல இப்படி இருக்கோ அந்த மாடு கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாது.
அப்படி இருக்கணும் மாட்டலானே.
இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் அது.
ம்.
ஆனா அதுல இருக்க ஸ்பெசிஃபிக்கா இருக்க மாடுங்க வந்து கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாது.
குணத்துக்கு அப்படியே நிற்குது, ஒன்றும் இல்லையே, ஒரு தொந்தரவு இல்லையா?
அதெல்லாம் குழந்த மாதிரி கிராஸ் மாடு, நல்ல ஃபேட்டஸ் வரும். அப்படியே நடையில பாருங்க,
கொம்பு பார்க்கும்போது பயமா இருக்கானா? குணம் அமைதியா இருக்கானே,
அருமையா இருக்கும். நடையில விடுற பாருங்க மாடு எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
ஜம்முன்னு இருக்கு. பால் எவ்வளோ வரும்?
18 லிட்டர் கறவை சொல்றோம், 17 லிட்டர் கறவை குறையாது. நல்லா நடையில பாருங்க ஜம்முன்னு.
செவலை, சுத்த செவலை. என்ன ரகம் இது?
அதாவது ஜெர்சி கிராஸ் தான் இது, கிராஸான மாடு தான், கலப்பின மாடுகள் தான். இந்த கலப்பின மாடுகள் என்ன ஒரு ஸ்பெஷல் ஹைலைட்னு கேட்டீங்கன்னா ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், வெயிலுக்கு நல்லா தாங்கும், டிகிரி அடிக்கும், வெயிலுக்கு தாங்கும்.
ஆ, ஓ, டிகிரி அடிக்கும் பால்.
இந்த மாடு தாண்டி தீனி தீனி கலையுது. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றேன். இங்க பாருங்க எப்படி குடிக்குது பாருங்க.
தண்ணி வேணும் வெயிலுக்குன்னு.
தீனி தீனி என் மாடு ஃபெயிலியர் ஆகாது. இரண்டாம் ஈத்து மாடு, 18 லிட்டர் கறவை, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, மீச கொம்பு மாடு.
சுத்த செவலை.
வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
சுழி கிளியெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்களா?
சுழி எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு தான், கூப்பிடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா செம்புத்துல நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. மூஞ்சி காட்டுற பாருங்க எப்படி கொம்பு ஓட்டம் பார்த்தீங்களா. நம்ம கிட்ட வந்து நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு 5 இருக்குது. இது 18 லிட்டர் கறவை. மடி பாயிண்ட் காட்டுங்க ஃபர்ஸ்ட். மாட்டை ஓட்டி காமிச்சிட்டு இதோட நல்ல மாடு, நீல நெட்டு, நல்ல தெளிவான மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜெர்சி கிராஸ் மாடு, நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. 18 லிட்டர் கறவை வரும். 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. மடி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வேணான்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பவராக கறக்கூடிய மாடு. அப்படியே காம்பு அந்த அளவுக்கு தெளிவாக அப்படியே அச்சில் ஊத்துன மாதிரி காம்பு. இங்கே பாருங்க, தங்கமான குணம்.
குணத்துக்கு தங்கமா இருக்க,
இந்த பால் தர பாருங்க, நல்லா கறக்க பிடிக்கும்.
ஒரு தொந்தரவு இல்லைண்ணே.
ஒரு தொந்தரவு இன்னும் மடி இன்னும் ஃபுல்லாக வைக்கும்,
காம்பு ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கும். ஜெர்சி பிளஸ் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. ஜெர்சி மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமோ?
குறைங்கிறது இந்த மாட்டில் ஒரு பர்சன்ட் கிடையாது. இந்த மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க வந்து இந்த மாட்டை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு மாடு தரமான மாடு. விலையும் கம்மியான விலை தான், இன்னும் அதிகமான விலை இல்லை. தைரியமாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். HF cross மாடு, ரெண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல குவாலிட்டி, நல்ல முகஜாடை, நல்ல கிராஸ் வெட்டு, நல்ல வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு, நல்ல நீள் நெட்டான மாடு, ரட்டம் வழி முதுகமைப்பு, நல்ல குணம், நல்ல குணம். இந்தாண்ட வாங்க, நல்ல கருங்காம்புல அமைஞ்சிருக்குது. இன்னைக்கெல்லாம் கண்ணு போடாது இந்த மாடு. இந்த கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது. பால் தாரை பாருங்க, அப்படியே சுருண்டு போய் கிடக்குது. அடிவயிறு ஃபுல்லா பால் தரதான் இந்த மாட்டுல. 22 லிட்டர் கறவை வரும் இந்த மாடு. மடி லூஸ் கூட நடுற பாருங்க.
இன்னும் வைக்கணும்னா மடி
இன்னும் வைக்கிந்தா இன்னும் முன்மடி 40% எடுத்தது, பின்மடி 40% எடுத்தது. முழு மடி எடுக்கும் போது இந்த மாட்டை வெளியே கட்ட முடியாது.
ரெட்டை மடினா
ஆமா, ரெட்டை வரி மடி அமைப்பு. நல்லா கறக்க பிடிக்கும் நல்லா இருக்கும், மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கைக்கும் நல்லா இருக்கும்.
எத்தனை?
22 லிட்டர் பால் வரும். HF cross மாடு. எல்லா ஊர் வெயில் கிளைமேட்டுக்கும் தாங்கும். தெளிவான மாடு. இரண்டாம் ஈத்தனாச்சு, நல்ல குவாலிட்டியான மாடு. நல்லா வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். நல்ல ஜெர்சி கலப்பின மாடு. மாடு நடையில விடுறோம் பாருங்க, எப்படி குதிரையாட்டம் நடக்குது பாருங்க. தெளிவான மாடு. அதாவது என்னாச்சு, ஒரு மாடு ரெண்டு மாடு வாங்கினாலும் இந்த 30,000 40,000 மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஒரே மாடு வாங்கினாலும் தெளிவாக ஒரு 5 லிட்டர் டு 20 லிட்டர் கறக்க மாடு வாங்கினா அவங்களுக்கு லாபம். 10 லிட்டர் குறைவாக கறந்தா அது நஷ்டம்,
5 5 3 மாடு வாங்குறதும் சரி, 15ல ஒரு மாடு வாங்குறதும் சரி.
அது வேஸ்ட். ஆமாம், ஒரே மெயின்டெனன்ஸு, லேபர் காஸ்ட் மீதியாகும், மாட்டோட மெயின்டெனன்ஸ் மீதியாகும், எல்லாமே மீதியாகும். இரண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, 22 லிட்டர் பால் வரும். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஜெர்சியில நல்ல பேக் வெயிட் இருக்க மாடு, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம்
மெழுகு தோல்.
இதே மாதிரி மாடு தட்டு நிறைய இருக்கும்.
இன்னைக்கு நம்மகிட்ட ஜெர்சியில நிறைய மாடு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க மாடு, சைனிங் பாருங்க.
தோல் பள பளன்னு
ஃபர்ஸ்ட் மாட்டோட சைனிங் தான் இந்த மாட்டுக்கு காசு இருக்கணும்.
இப்படி பளபளன்னு இருக்கணுமா தோல்?
பளபளன்னு இருக்க மாடு கறவை நல்லா வரும். நைஸ் தோல் மாடுங்க, நல்ல தெளிவான மாடு. முகலட்சணத்தை பாருங்க, நல்ல அழகான முகலட்சணம்.
ஜி
அண்ணாச்சி ரெண்டா நீத்து கடை முளைப்பு, நல்லா வால் தோரணை பாருங்க, மடிப்பாயிண்ட் பாருங்க, கீழே வரைக்கும் தொடுது பாருங்க.
வால் தொடுதா கீழே வரைக்கும் தரையில?
இந்தா தீனி தண்ணி இழுத்துட்டு போகுது பாருங்க.
ஆமா, தரையை தொடுதா வாலுன்னு.
ஹெவி சைஸ் மாடு, ரட்டை முதுகு மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, கடை முளை பல்லு, சுழி சுத்தமான மாடு. தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். கறவை வந்து 17 லிட்டர் கறவை சொல்றேன். இந்த மாட்டுக்கு 20 லிட்டர் சொன்னாலும் நம்புவாங்க. 17 லிட்டர் கறவை வந்த கறவையை சொல்றேன்.
இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு கண்டு போடைக்கு?
இந்த கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது.
ஒரு 10-15 நாள்ல போட்டுரும்.
ஆமா, எதனால இப்படி வந்து 15 நாள் 10 நாள் டைம் வைக்கிறோம்னா, ஒரு இடத்துக்கு மாடு போகுதுன்னா வச்சுக்கோங்களேன், இப்ப அவங்க இடத்துக்கு போய் அடாப்ட் ஆகிக்கும், வளர்த்துறவங்களோட அடாப்ட் ஆகிக்கும். அவங்க வந்து நாளைக்கு பின்ன மாடு கை வைக்க பிடிக்க கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்லியா மாறிக்கும். அதனால எப்பயும் ஒரு 5-6 நாள் 10 நாள் கேப் இருக்க மாடு பிடிச்சிட்டு போறது மிகவும் நல்லது.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கா?
மேய்ச்சலுக்குலாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்குங்க நம்ம மாடுங்க. காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க தான்.
ஓய் ஓய், செவலை நல்ல வெயில் தாங்கும்,
ஆமா, நம்மளை பொறுத்த வரைக்கும் பண்ண மாடுனா பண்ண மாடுன்னு இருவேன். பண்ண மாடு மேய்ச்சல் மாடுன்னு போய் சொல்ல வைக்க மாட்டேன். இருக்கிறத இருக்கிறபடி சொல்லி வைப்போம். அதுதான் நம்ம பழக்கம். நல்ல காம்பு வந்து தெளிவான காம்பு, மிஷினுக்கும் நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
பார்க்க அழகா இருக்கானே,
லுக்கு அதான் இதெல்லாம் ஷோ குவாலிட்டி மாடுங்க.
ஷைனிங் பள பளன்னு மின்னுது,
ஆமா, ஜெர்சி கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, நல்ல பால் தர, நல்ல காம்பு வரிசை, ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு அரைக்கடை, 17 லிட்டர் கறவை வரும் கேரண்டியா. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா 4 பல்லு, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, HF cross மாடு, 18 லிட்டர் கறவை வரும், தெளிவான மாடு. HFல நல்ல குவாலிட்டியான ரகம், நல்ல ஈத்து மாடு பை எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடிய மாடு, நல்ல கறவை வரும். மிஷினுக்கும் சரி கை கறவைக்கும் சரி நல்ல குவாலிட்டியா இருக்கும், ஜம்முன்னு இருக்கக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்ல குணம், குடிக்க நல்லா இருக்கு.
லட்சணமா இருக்கானே.
கொம்பு
லட்சணமா இருக்கும். நடக்க பிடிக்க பாருங்க.
ஹெச்எஃப்.
காம்பு சூப்பரா இருக்கும். HF cross மாடு, 4 பல்லு ரெண்டான இது.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் வந்து 18 லிட்டர் பால் கொடுக்கும். நல்லா தெளிவான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரட்ட முதுகு மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
எத்தனாவது ஈத்தனாச்சு? ஈத்தனா HF அணுகும் வாங்கிடலாண்ணே.
இரண்டாம் இது மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும் இந்த மாடு. காட்டு வளர்ப்புலேயே வளர்ந்த மாடு தான். அதனால வெயிலுக்கு பயந்துன்னு அவசியம் இல்லை. மேயறதுக்கு நல்ல தங்கமான மாடு. வேணா உங்களுக்கு மேய வச்சு கூட காமிக்கிறேன் இந்த மாடு.
என்ன மேயுதே
பாருங்க, குப்பையை கொப்பு குளத்தையும் என்ன கடி தின்னுதுங்க. அதனால இந்த மாடு யாரெல்லாம் வாங்கிக்கலாம். தோட்டத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மாடு நல்ல மாடு. 4 பல்லு ரெண்டாயிரத்து மாடு. கறவை 18 லிட்டர் வரும். சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவலையில நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு, நல்ல நைஸ் தோல் மாடு. அப்படியே மாடு மேல கல் வச்சா இப்படி கீழே போய் விழுந்துடுற மாதிரி அந்த அளவுக்கு மாடு சைனிங்கு, நைஸ் தோல், பக்கா குவாலிட்டியான மாடு. பட்ஜெட் செக்மெண்ட் மாடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 15 லிட்டர் கறவை வரும். 15 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம். 17 லிட்டர் கறவை சொன்னாங்க. மாடு தெளிவான மாடு. மாடு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், காட்டு மேய்ச்சல் மாடு. பாருங்க, காலில் பாருங்க, மேய்ஞ்சதுக்கான அடையாளம் இருக்குது. பால் தாரையை பாருங்க, எந்த அளவுக்கு பால் நிரம்ப இருக்குது பாருங்க.
குணத்துக்கு எப்படி இருக்குன்னு காட்டுங்க. ஐயாப்பா.
குணம்லாம் அருமையான குணம். பாரு, பால் தாரை பாருங்க, அருமையான பால் தாரை. நல்லா கறக்க பிடிக்கும், பைப்பாட்டு வரும். இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது. மடி லூஸ் பாருங்க, இங்க பாருங்க, இன்னும் 15 நாள் டைம் இருக்குது.
ஒரு தொந்தரவு இல்லை. வாழ்த்தொகை
வால் தொகை பாருங்க, அருமையான வால் தொகை.
நல்ல நீளவாழம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா பாருங்க, ஜாதி பிரீடு, ஜாதி பெல்ட் பாருங்க.
எப்படி சொல்றீங்க ஜாதி பீரியடுன்னு?
காதுல பாருங்க, முடி எந்த அளவுக்கு இருக்கு. நல்லா தெளிவான மாடு, நல்ல முக லட்சணம், பல்லு அரைக்கடையா இருக்குது.
ஒரு தொந்தரவு இல்லை, அமைதியான டைப்பு.
எந்த தொந்தரவும் பண்ணாது. வீட்டுக்கும் நல்ல அம்சமா இருக்கும். ஒரே ஒரு மாடு வீட்டுல கட்டினாலும் மகாலட்சுமியா இருக்கும். இந்த டைப்ல நம்ம பண்ணையில இன்னைக்கு ஒரு 5 மாடு இருக்குது. வேணுங்கிறவங்க ஒட்டுக்கா கூட எடுத்துக்கலாம்.
5 செவலை தானே.
5 செவலை இதே குவாலிட்டியில இதே ரகத்துல இருக்குது. ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு. 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. 17 லிட்டர் கறவை வரைக்கும் வரும். மாடு தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. குணத்துல அருமையான குணம், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும்.